அது என்னன்னாக்கா, அதாவது இன்னைக்கு tamilnaduல இல்லை உலகம் ஃபுல்லாவே சரி, ட்ரெயின் போறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்கு, கார் போறதுக்கு ஒரு ரோடு இருக்கு, ஃப்ளைட்டு போறதுக்கு ஒரு ஏர்போர்ட்ல அந்த இதெல்லாம் இருக்கு. ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போற நேரத்துல அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு தனியா ஒரு ரூட் ஒன்று இருக்கா? இல்ல இல்ல. இது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாவே இருந்துச்சு. இயக்குனரும் சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க பண்ற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டா இந்த கேரக்டருக்கு நீங்க தான் கரெக்டா இருக்கீங்க. ஏன்னா நீங்க வந்து உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கீங்க, நல்லதுக்காக பாடுபட்டு இருக்கீங்க. சார் கை தட்டிட்டார், நன்றி. என் கூட வந்த 4 பேர் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்ல சாரே கை தட்டாருனாக்கா அவ்வளோ நம்ம மனசுக்குள்ள அவர் மனசுக்குள்ள போயிட்டோம் அப்படின்றதுக்காக சொல்றோம். ஸோ அப்படி இது வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்க, ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு. என்னன்னாக்கா, சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே என்ற கட்சி இருக்கிறது தெரியும். நிறைய பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்னு. நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போறேனோ அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் எல்லாத்தையும் வெளியில சொல்ல வராரு. இன்னைக்கு இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள்லாம், மேலை நாடுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து மருத்துவம் வந்து இலவசம், கல்வி இலவசம். அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட, கூல் சுரேஷ் கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள். அதை அப்படியே நான் நினைச்சது என்னவோ அதே தான் இந்த ஹீலர் படத்துல நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அதை அப்படியே அது வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு. இயக்குனர் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் என்ன சொல்ல வரணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு மேடைகள் போட்டு ரசிகர்களை கூட்டி தொண்டர்களை கூட்டி நான் வந்து தேர்தல் ஆணையத்தை போய் அங்க போய் இங்க போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தின் மூலமாக நீங்க சொல்ல வரீங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு thank you ஒன்று சொல்லிக்கிறேன். எந்திரிச்சு இயக்குனர் அவர்களே, எந்திரிச்சாக்கா பிரேம் கட்டாயிரம் உட்காந்தே போடுறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்ப மாலை போட்டவொடனே ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். போன வருஷம் அவங்க தெரியாதனமா இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமா ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒண்ணு போட்டுட்டேன். அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனா இந்த ஹீலர் படத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர், நிறைய ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க, பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க. ஆனா இதை வந்து நீங்க யாருமே கேட்கல. ஏன் கேட்கல? கூல் சுரேஷ் அப்படின்றதுனால நீங்க கேட்டுட்டீங்க. இப்ப இயக்குனர் நம்ம இல்லவா டைரக்டர் நம்ம உதயகுமார் சார் போட்டாரு, அது யாருமே கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னாக்கா, இல்ல ஏன் கேட்கலன்னா அவர் வந்து சார் வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவர்.
அப்பா பொண்ணு குழந்தை மாதிரி
இல்ல அதுதான் சார் சொல்ல வந்தேன்.
இருப்பா,
போட்டாரு.
இல்ல சார், அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவங்க, அதனால நீங்க தவறா எடுத்துங்க.
குழந்தையா போட்டாரு.
அதே மாதிரிதான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார். இல்ல சார் அன்னைக்கு இல்ல அதுதான் சொல்ல வரேன்.
இருப்பா இருப்பா.
அன்னைக்கு சார் சொல்லும் போது இதுதான் சொன்னாரு, எப்பா மாலை போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தெரியாதனமா ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இந்த பிரஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இது பட பூஜை மட்டுமே ஆரம்பிப்பா.
இந்த ஹீலர் படத்தின் மூலமா நான் ஒரு தவறை கேட்டுக்கிறேன்.
அதை பத்தி பேசுவோம். படையோட பூஜை வெற்றி என்னவோ அதை பேசணும். ஓகே, போதுமா?
அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரரசு சார் வந்து இதுல நடிக்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு பேரரசு சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு சார் இல்லாம ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது. அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய கேரக்டர்ல வேற நடிக்கிறாங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். இப்படி பெரியவங்க தான் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும். வெந்து தணிந்தது காடு, ஹீலர் போடு.